ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பனிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய ராசி வலு இல்லாமல் இருக்கும் அன்பர்களுக்கும், பொதுவாக வந்து ராசி வலு இல்லாமல் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து ராசி கெட்டு போயிருந்தால் மனம் கெட்டு போயிருக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் உடல் ரீதியாக வந்து ஒரே காய்ச்சல், தலைவலி, வயிறு வலி, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு சொல்லி ஏதோ ஒரு பிரச்சனைக்காக போய் இவங்க வந்து மருத்துவம் சார்ந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ஒருத்தருக்கு வந்து ராசி கெட்டு போச்சு அப்படின்னாச்சுன்னா இவங்க மனம் கெட்டு போகும். மனம் கெட்டு போச்சு அப்படின்னா உடலும் கெட்டு போச்சுன்னா உங்களால் எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்க முடியாது. அப்போ ஒருவர் ஜாதகத்தில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்க வேண்டியது ராசி வலுவாக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் லக்கணமும் வலுவாக இருக்க வேண்டும். அப்போ ராசியும் லக்கணமும் ஒருத்தருக்கு வலுவாக இருந்தால் மட்டும்தான் இந்த உலகத்தில் நம்ம எதை வேணாலும் சாதிக்க முடியும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் எந்த விஷயத்தை சாதிக்கணும்னு நீங்கள் நினைச்சா கூட அந்த விஷயத்தை சாதிக்க முடியாது. ஏன்னா உடல் ஒத்துழைக்க வேண்டும், மனம் ஒத்துழைக்க வேண்டும், அடுத்து வந்து சிந்தனை ஒத்துழைக்க வேண்டும். அப்போ ராசியும் லக்கணமும் ஒருத்தருக்கு வந்து வலுவாக இருக்கும் பட்சத்தில் அவர் எதை வேணாலும் சாதிச்சுட்டு போயிட்டே இருப்பார். கஷ்ட நஷ்டங்கள் மனுஷன் வாழ்க்கையில எல்லார் வாழ்க்கையிலும் வரும். ஆனால் அதெல்லாம் அப்படி ஈஸியாக தூக்கி போட்டுட்டு சரி கட்டிட்டு வர்றதுக்கு உண்டான அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ராசியும் லக்கணம் வலுவாக இருக்கிறவங்க வந்து எதையுமே ஈஸியாக சாதிக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு வந்து ராசி வலுவு இல்லாமல் இருக்கும் அன்பர்களுக்கும் தெய்வ வழிபாடு மூலமாக நம்ம எப்படி வந்து இந்த பரிகாரம் இருக்கலாம். தெய்வ வழிபாடு மூலமாக மாத்திரை மருந்து நம்ம சாப்பிட்றது ஒரு ரகம், அது ஒரு பக்கம் இருக்கட்டு, சரிங்களா. ஆனால் இறை வழிபாடு அப்படிங்கிறது வந்து எல்லாருமே நம்ம அன்றாடம் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்ல. வீட்டில் பூஜை அறையிலும் சரி, கோயில்களிலும் சரி, நம்ம வந்து அதிகமாக பூஜை தெய்வ வழிபாடு எடுக்கிறோம் பார்த்தீங்களா. இதில் வந்து நம்ம இறைவனை வந்து எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், இறைவனின் திருமேனியில் உங்களுடைய ராசி எந்த பகுதியில் இருக்கிறது, இதுதான் முக்கியம். இல்லை நீங்கள் கோவிலில் போய் வழிபாடு செய்கிறீங்க, இறைவனுடைய முழு திருமேனியும் நம்ம பார்த்து ரசிக்கிறோம். அப்போ மேசம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசியும் அந்த இறைவன் அம்சமாக கணக்கு பண்ணி பாருங்க, உங்களுக்கு புரியும். அப்போ பன்னிரெண்டு ராசியுமே நம்ம வந்து இறைவன் அம்சமாக க நீங்கள் வந்து கணக்கில் வச்சு அதில் வந்து உங்களுடைய ராசியும் லக்கணமும் இறைவன் திருமேனியில் எந்த பகுதியில் வருகிறது அந்த பகுதியில் நீ பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மனமும் உடலும் கண்டிப்பாக தெளிவாக அருமையாக இருக்கும். சில பேருக்கு தீராத ஒரு நோய் இருக்கும். இவங்களுக்கு பரிகாரத்தை வந்து எப்படி சொல்லணும் அப்படிங்கிறதையும் கரெக்டாக வரிசையாக சொல்லிட்டு வர்றேன், அதில் பாருங்க உங்களுக்கு புரியும். அப்போ இறைவன் திருமேனியில வந்து உங்களுடைய ராசி எந்த பகுதியில் இருக்கோ அந்த பகுதியை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அந்த இறைவன் திருமேனி அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பெரிய பெரிய கோயிலையும் சாமி கும்பிட்டுருப்போம், ஒரு ஆத்தங்கரை ஓரமாக இருக்கிற தெய்வத்தையும் வழிபாடு செஞ்சிருப்போம், காட்டுக்குள்ள வனாந்தர காட்டுக்குள்ள தெய்வங்கள் இருக்கும் அதையும் வழிபாடு செஞ்சிருப்போம். ஆனால் எல்லா கோவில்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் திருமேனி அப்படிங்கிறது வந்து பரிபூரணமாக அழகாக அப்படியே சிலையை அழகாக செதுக்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு சில கோவில்களில் ஒரு சில இடங்கள்ல இருக்கிற தெய்வங்கள், சரிங்களா, அந்த இறைவனின் திருமேனியில வந்து எந்தெந்த பகுதிகள் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த பகுதியை நீங்கள் சரி செய்து கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ராசி வலுவாகும்.
அப்போ இந்த விஷயத்தை நம்ம எப்படி செய்யலாம்? கோயில் கோபுரம் இருக்குது. கோயில் கோபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொம்மைகள் வச்சிருப்பாங்க, தெய்வங்கள் சம்பந்த பொம்மைகள் வச்சிருப்பாங்க. அந்த பொம்மைகள்லேயும் வந்து சில சில இடங்கள்ல வந்து நிறைய கோயில்களில் நான் பார்த்துருக்கிறேன் சேதாரமாகி இருக்கும். அது உங்கள் ராசிக்கு கரெக்டாக வந்துச்சுன்னா நீங்கள் போய் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மனமும் உடலும் தெளிவாக இருக்கும், லக்கணமும் வலுவாக இருக்கும். அப்போ இறைவன் திருமேனியில வந்து உங்களுடைய ராசி என்னவா வருது அப்படின்னு பாருங்க. மேச ராசியில நீங்க பிறந்திருக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா இறைவன் திருமேனியில வந்து நீங்கள் பார்த்து வழிபாடு செய்யக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தலைப்பகுதி, தலைக்கு மேலே வச்சிருக்க தலை, தலைக்கு மேலே இருக்கிற கிரீடங்கள், இந்த பகுதியை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். சரி, உங்களுக்கே உடல் ரீதியாக ராசி கெட்டு போயிருக்கு, பிரச்சனையாக இருக்குது. எந்தெந்த இடங்கள்ல இருக்கிற தெய்வங்கள், அது விநாயகர் கோவில்ல இருந்து எங்க வேணாலும் எடுத்துக்கோங்க, காட்டுக்குள்ளே இருந்த கோவிலாக இருக்கா இருக்கு, காட்டுக்குள்ள வனாந்தர காட்டுல இருக்கிற கோவிலாக இருந்தாலும் சரி, அல்லது ஊருக்குள்ளே இருக்கிற அம்மன் கோவில், எந்த ஒரு கோவிலாக இருந்தாலும் சரி, கோவிலில் இருக்கிற இறைவன் சிரசு பகுதியில் வந்து ஏதாவது டேமேஜ் ஆகியிருந்தால் அதை நீங்கள் சரி செய்து கொடுங்க. உங்கள் ராசி மேச ராசி சிறப்பாக செயல்படும். அடுத்து வந்து ரிஷப ராசி. ரிஷப ராசி ரிஷப லக்கணத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு ராசி லக்கணம் கொஞ்சம் வலு இல்லாமல் இருக்குது, பாவக்கரங்கள் ஆளுமைகள் பார்வையில் இருக்குது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து இறைவனின் திருமேனியில வந்து பார்த்தீங்க அப்படின்னா முகத்தை குறிக்கிற பகுதி ரிஷப ராசியை குறிக்கும். அப்போது நீங்கள் எந்த ஒரு தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் சரி, இறைவனின் திருமுகத்தை பார்த்தே வழிபாடு செய்ய வேண்டும். அப்போ நீங்கள் அடிக்கடி வந்து கோவில்களுக்கு போகும் பொழுது, கோவிலில் போய் சாமி கும்பிடும் பொழுது இறைவனுக்கு வந்து சந்தன காப்பு வழி சந்தன காப்பு சாத்தி வழிபாடு செய்கிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கண்மலர் சாத்தி வழிபாடு செய்கிறது. இறைவன் திருமேனியில் அந்த முகம் பகுதியில் வந்து ஏதாவது ஒரு சேதாரம் இருக்கிற மாதிரி எங்கேயாவது ஒரு கோவில் சாமி சிலைகளை நீங்கள் பார்த்தால் உடனே அதை சரி செய்து கொடுங்க. ரிஷப ராசி ரிஷப லக்கணம் அருமையாக வேலை செய்யும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி மிதுன லக்கணம். மிதுன ராசி மிதுன லக்கணத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு வந்து இறைவனுடைய திருமேனியில் உங்களுடைய ராசி எந்த பகுதியில் இயங்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா இறைவனுடைய கழுத்து பகுதி இருக்குல்ல, கழுத்து தொண்டை பகுதி, அடுத்து வந்து சோல்டரு, இந்த கை, இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மிதுன ராசி சம்பந்தப்பட்ட ராசி இயங்குற இடம். அப்போ இறைவன் திருமேனியில வந்து கழுத்து பகுதியிலிருந்து கை, தோள்பட்ட கை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் திருமேனியில வந்து மிதுன ராசியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்போ உங்களுக்கு வந்து உங்க ராசி கொஞ்சம் லக்கணம் வலு இல்லாம சனி பார்வை, ராகு சம்பந்தப்பட்ட அமைப்பு, இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் இறைவனுடைய திருமேனியில் வந்து சோல்டர் பகுதியிலும் கை பகுதியிலும் வந்து ஏதாவது சேதாரங்கள் இருந்தால், சரிங்களா, சேதாரங்கள் அந்த சிற்ப சாமி சிலையில வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னாச்சுன்னா அந்த மாதிரி இருக்கிற ஒரு கோவில், அந்த மாதிரி இருக்கிற ஒரு சாமி சிலையை நீங்கள் தேர்ந்தெடுத்து அதை அப்படியே நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அங்கேயே உங்களுக்கு மிதுன ராசி வந்து சிறப்பாக செயல்படும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடகராசி கடகலக்கணம். இந்த கடகராசி கடகலக்கணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இறைவனுடைய திருமேனியில வந்து உங்களுடைய ராசி லக்கணம் இயங்குற இடம் எந்த இடம் பார்த்தீங்கன்னா இறைவனுடைய மார்பு பகுதி சம்பந்தப்பட்ட இடங்கள், மார்பகம் சம்பந்தப்பட்ட மார்பு பகுதி சம்பந்தப்பட்ட இடங்கள். இந்த இடங்கள்ல தான் உங்களுக்கு வந்து கடகராசி கடகலக்கணம் செயல்பட்டு கொண்டிருக்கும். அப்போ இறைவன் திருமேனியில வந்து நீங்க வந்து எப்பவுமே வந்து இறைவன் மார்பகம் சம்பந்தப்பட்ட இடங்களை பார்த்து வழிபாடு செய்வது மிகப்பெரிய யோகம்.
அது ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, நீங்கள் தெய்வமாக பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும். சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து ஒரு கோவிலில் ஒரு சாமி சிலை இருக்குது, ஒரு சாமி சிலை அல்லது சாமி பொம்மை இருக்குது, வெளியே வந்து கோவில் கோபுரங்களில் பொம்மை இருக்குது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு காட்டுக்குள்ளே ஒரு கோயிலுக்கு போகிறோம். அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஆண் தெய்வமாக இருக்குது, பெண் தெய்வமாக இருக்குது. மார்பகம் பகுதியில் வந்து சேதாரம் அடைந்திருந்தால் அதை வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் வந்து அதை சரி செய்து கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா கடக ராசியில் இருக்கிற பிறந்த நீங்கள் வந்து எந்த ஒரு சூழலையும் நீங்கள் கஷ்டப்படணுங்கிற அவசியமே கிடையாது. எல்லாமே அப்படியே அந்த இறைவன் வந்து உங்களுக்கு காத்து கொடுப்பான். ஏன்னா உங்கள் ராசியை வந்து நீங்கள் இறைவன் திருமேனியில் வந்து சரி செய்து வைக்கிறீங்க, அவ்வளோதான். இறைவனுக்கு ஒரு பிரச்சனையை சரி செய்து வைக்கும்போது அந்த இறைவன் உங்கள் பிரச்சனை கேட்பாங்களா? கண்டிப்பாக கேட்பான், நிவர்த்தி பண்ணியும் கொடுப்பான். ஆனால் நீங்கள் தேடி பிடிக்கணும், அந்த அந்த மாதிரி ஒரு சாமி சிலையை தேடி பிடிக்கணும். ஆனால் கண்டிப்பாக இருக்கும், இல்லாமல் கிடையாது. கோயில் கோபுரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொம்மை இருக்கிற மாதிரி இருக்கும். மார்பகம் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சு பகுதி பகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோடு விழுந்திருக்கும், வெடிப்பு விழுந்திருக்கும், கீறல் விழுந்திருக்கும், அல்லது பெயிண்ட் பேச தேஞ்சு போயிருக்கும். இந்த மாதிரி இருந்தால் அதை நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தாலே போதும், மிகப்பெரிய யோகம். உங்கள் ராசி இலக்கணம் சூப்பராக வேலை செய்யும். அடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அடிவயிறு சம்பந்தப்பட்ட அமைப்பு. அடிவயிறுனா நெஞ்சு பகுதிக்கு கீழே அடி வயிற்றுக்கு மேலே உள்ள பகுதிகள், இதயத்தையும் குறிக்கிற ராசி அது அதுதான். அப்போ நீங்களும் வந்து மார்பகத்துக்கு கீழே மார்பக மார்பகம் ப்ளஸ் மார்பகத்துக்கு கீழே வயிறு வர உள்ள பகுதியில் வந்து ஏதாவது சேதாரங்கள் இருந்தால், சில கோயில் பொம்மைகளில் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் இல்லாமல் இருக்கும். அதை நீங்கள் பெயிண்டிங் மற்ற பக்கமெல்லாம் பெயிண்ட் நல்லா இருக்கும், அந்த இடங்களில் மட்டும் பெயிண்ட் போயிருக்கும். அதை நீங்கள் பெயிண்ட் பெயிண்டரை வச்சு நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தா கூட அது மிகப்பெரிய யோகம். உங்கள் ராசி இலக்கணம் சூப்பராக வேலை செய்யும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி கன்னி லக்கணம். கன்னி ராசி கன்னி லக்கணத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னாச்சுன்னா நல்லா செக் பண்ணி பாருங்க. அடி வயிறு சம்பந்தப்பட்ட அமைப்பு. நம்ம துணியை இடுப்பில் வந்து பெல்ட் போட்டோம்னா பெல்ட்டுக்கு மேலே பெல்ட்டோடு சேர்த்து கனெக்ட் பண்ணிக்கிங்க. அதுக்கு மேலே அடிவயிறு தொப்புளுக்கு கீழே இந்த பகுதியை குறிக்கிற ராசி வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. அப்போ கன்னி ராசி கன்னி லக்கணத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து இறைவன் திருமேனியை வந்து நீங்கள் பார்த்து வழிபாடு செய்யக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அடிவயிறு தொப்புள் பகுதியை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அங்கே இறைவன் உங்களுக்கு பரிபூரணமாக காட்சி கொடுப்பான். அதே சமயத்தில் உங்களுடைய ராசி லக்கணத்தில் வந்து வலுவில்லாமல் இருக்கும் அமைப்பிற்கு அன்பர்கள் வந்து அன்பர்கள் வந்து நீங்கள் வந்து இறைவன் திருமேனியில் வந்து அடிவயிறு தொப்புள் கொடி அந்த அடிவயிறு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதியில் இருக்க ஏதாவது ஒரு சாமி சிலை பொம்மைகள் ஏதாவது வந்து ஒரு டேமேஜ் இருந்தால் அதை அப்படி நீங்கள் சரி செய்து கொடுப்பது, அல்லது கோபுர பொம்மைகளில் வந்து அந்த இடம் அந்த அடிவயிறு சம்பந்த இடங்களில் வந்து பெயிண்ட் உறிஞ்சி போயிருக்கு, பெயிண்ட் பெயிண்ட் இல்லாமல் இருக்குன்னா அதை நீங்கள் பெயிண்ட் அதை மட்டும் கொடுத்தாலே போதும், உங்கள் வாழ்க்கை சூப்பராக வேலை செய்யும். உங்கள் ராசி லக்கணம் அப்படியே வேலை செஞ்சுட்டே இருக்கும். உங்கள் உடல் ரீதியாக இருக்கிற பிரச்சனையும் நிவர்த்தி ஆகும். அடுத்து வந்து ரிஷப ராசி சாரி துலாம் ராசி துலாம் லக்கணம், அதே சமயத்தில் விருச்சக ராசி விருச்சக லக்கணம். இந்த இரண்டு ராசிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மர்ம உறுப்பு பகுதி சேர்ந்த அமைப்பில் இருக்கும். இறைவனுடைய அடிமடின்னு சொல்றோம்ல, அந்த பகுதியில் இருக்கிற இடங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசியும் விருச்சக ராசியும் செயல்பட்டு கொண்டிருக்கும் மறைக்கப்பட்ட பகுதிகள். அப்போ எப்பவுமே வந்து நீங்க வந்து இறைவன்கிட்ட வந்து மடிப்பிச்சை கேட்க வேண்டும், மடியை பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும்.
இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கோயிலில் வந்து இறைவனுக்கு வந்து எந்த மா இந்த துலாம் ராசி துலாம் ராசி விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கோவிலில் போய் எப்படி வழிபாடு செய்கிறது? கோவிலில் போய் வழிபாடு இறைவனுடைய அடிமடியை பார்த்து வழிபாடு செய்யுங்கள். அங்கே தான் உங்களுடைய ராசி இலக்கணம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். சரி, உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்னி பிரச்சனை, வயிறு பிரச்சனை, மர்ம பிரச்சனை, யூரின் பிரச்சனை, கல் பிரச்சனை, யூரின் கல், அப்படி ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னாச்சுன்னா கருவறையில் இருந்து இறைவனுக்கு அபிஷேகம் தீர்த்தங்கள் பண்ணி அந்த தீர்த்த தண்ணி வெளியே வருது பார்த்தீங்களா, கோமுகம் வழியாக, அந்த கோமுகத்தை நீங்கள் சுத்தம் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னாலே போதும், உங்கள் பிரச்சனை நிவர்த்தி ஆகி போகும். சில இடங்கள்லாம் காட்டுக்குள்ளே, நானும் காட்டுக்கு சின்ன வயசுல வந்து காட்டுக்குள்ள அங்கேயும் ஓடி ஆடி விளையாட காலங்களில் பார்த்துருக்குறோம். காட்டுக்குள்ளே வனாந்தரத்தில் ஒரு ஒரு சாமி சிலை இருக்கும். பார்த்தீங்கன்னா சிலை வந்து அங்கங்கே சேதாரமாக இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் ஒரு தெய்வத்தை பார்க்குறீங்க, அங்கே அடி அடி அந்த ம மறைக்கப்பட்ட பகுதி, அடிமடின்னு சொல்கிறோம்ல, அந்த பகுதியில் இருக்கிற பகுதியில் வந்து ஏதாவது டேமேஜாக இருந்தால், ஒரு சின்ன கீறல் இருந்தால், வெடிப்பு இருந்தால், ஏதோ ஒரு உங்களுக்கு பார்த்தா அது வந்து இதை வந்து சாமிக்கு வந்து சேதாரமாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சா வச்சா கூட போதும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்கள் துலாம் ராசியும் விருச்சிக ராசியும் சிறப்பாக செயல்படும். விருச்சிகம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா யூரின் சம்பந்தப்பட்ட அமைப்பு, துலாம் ராசி சம்பந்தப்பட்ட அமைப்பு, ரெண்டுமே எல்லாமே கலந்து ஒரே மாதிரி தான் வேலை செய்யுது. அப்போ நீங்கள் வந்து செய்யக்கூடிய அமைப்பு பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு கோவிலில் போய் நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் சரி, இறைவனுடைய அடிமடியை பார்த்து வழிபாடு செய்யுங்கள். அடுத்து வந்து வெளியே கோமுகத்துக்கு வெளியே இறைவனுக்கு அபிஷேக தீர்த்தங்கள் வெளியே வருதில்ல, கோமுகம், கோமுகத்தை தொட்டு வழிபாடு செய்யுங்கள். கோமுகத்தில் கோமுகத்தில் இருந்து வர்ற அந்த அபிஷேக தீர்த்தத்தை குடிப்பது இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரம், மிகப்பெரிய பரிகாரம். அதே சமயத்தில் அந்த கோமுகம் டேமேஜாக இருக்கிறது, கோமுகத்தில் வந்து ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ராசி லக்கணம் சூப்பராக வேலை செய்யும். எந்த தொந்தரவும் இல்லாமல் அடிமடியிலிருந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இறைவனை உங்களுக்கு காத்தருள்வான். ஏன்னா இறைவனுடைய பிரச்சனைகளை நீங்கள் தீர்க்கும் பொழுது, இறைவனுடைய பிரச்சனைக்கு நீங்கள் தீர்வு சொல்லும் பொழுது அந்த இறைவன் உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுவான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி தனுசு லக்கணம். சரி, தனுசு ராசி தனுசு லக்கணத்தில் பிறந்த அன்பர்கள் வந்து பாருங்க, முட்டு பகுதிக்கு மேலே, சரிங்களா, தொடை பகுதி வரை பார்த்தீங்கன்னா தனுசு ராசியை வந்து இறைவனுடைய திருமேனியில் இயங்கிக் கொண்டிருக்கும். ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, ஒரே கணக்கு தான். இறைவனுடைய திருமேனியில வந்து தொடை பகுதிக்கு மேலே, சாரி தொடை பகுதிக்கு கீழே, முட்டு பகுதிக்கு மேலே, தொடை பகுதின்னு சொல்கிறோம்ல, அந்த இடம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி தனுசு லக்கணம் இயங்குற இடம் இறைவன் சன்னிதானத்தில். அப்போ தனுசு ராசியில நீங்கள் பிறந்திருக்கிறீங்க, கண்டிப்பாக தனுசு லக்கணத்தில் பிறந்திருக்கீங்கன்னா நீங்கள் போய் இறைவன் சன்னிதானத்தில் வந்து இறைவனை வந்து தொடை பகுதியை பார்த்து வழிபாடு செய்யுங்கள், மிகப்பெரிய யோகம்.
அதே இறைவன் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னாச்சுன்னா கோயில் பொம்மைன்னு சொல்கிறோம்ல, இதே அமைப்பில் வந்து இறைவன் துணைப்பகுதியில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் அந்த டேமேஜ் ஆகி இருக்குது அந்த சாமி சிலையில் க அந்த சிலை திருமேனியில் அப்படின்னாச்சுன்னா அதை நீ ரெடி பண்ணி கொடுங்க. தனுசு ராசி சிறப்பாக செயல்படும். தனுசு ராசி ஆல்ரெடி கோவில் சம்பந்தப்பட்ட ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ராசிக்கு உண்டான ராசின்னு சொல்லியிருக்கிறேன், அது சிறப்பாக செயல்படும். அதுலேயும் உங்கள் பரிகாரம் எடுத்தீங்கன்னா உங்கள் ராசி சிறப்பாக செயல்படும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி மற்றும் கும்ப ராசி. முட்டு பகுதிக்கு கீழே கணுக்கால்னு சொல்கிறோம்ல, கால் பாதத்துக்கு மேலே கணுக்கால், அதுவரை மகர மகரமும் கும்பமும் இயங்கி கொண்டிருக்கும். அப்போ மகர ராசியிலும் கும்ப ராசியிலும் பிறந்தவங்க வந்து இறைவனுடைய திருமேனியில வந்து நீங்கள் முட்டு பகுதிக்கு கீழே கணுக்கால் பகுதிக்கு மேலே உள்ள பகுதியை பார்த்து வழிபாடு செய்யும் பொழுது அந்த இடத்தை இறை இறைவனை கெட்டியாக நீங்கள் பிடிக்கும் பொழுது அங்கே உங்களுக்கு வந்து ராசி இலக்கணம் சிறப்பாக செயல்படும். அப்போ உங்களுடைய ராசி இலக்கணத்தில் வந்து உங்களுக்கு வந்து பாவக்கிரகங்கள் தொல்லையாக தொல்லையாக இருந்து பாவக்கிரக ஆளுமையில வந்து உங்கள் ராசி வலு இல்லாமல் உங்களுக்கு உடல் ரீதியாக தொல்லை இருக்குது அப்படின்னாச்சுன்னா இறைவன் திருமேனியில வந்து முட்டு பகுதிக்கு கீழே கணுக்கால் பகுதிக்கு மேலே எந்தெந்த கோவிலில் வந்து சாமி சிலைகள் சேதாரம் அடைஞ்சிருந்தாலும், காவல் தெய்வம் கோவிலாக இருந்தாலும் சரி, முருகன் கோவிலாக இருந்தாலும் சரி, அம்பாள் கோவிலாக இருந்தாலும் சரி, எந்தெந்த கோவிலில் இருக்குது உங்கள் கண்ணுக்கு தென்படுதோ அதை நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க. அந்த நிமிஷம் முதல் உங்கள் ராசி இலக்கணம் சிறப்பாக செயல்படும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசி மீன லக்கணம். மீன ராசி மீன லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நல்லா செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து உங்களுடைய இறைவன் திருமேனியில வந்து உங்கள் ராசி எங்கே செயல்படுன்னு கேட்டீங்கன்னா கால் பாதம். இந்த ராமர் பாதம் சொல்றோம்ல, ராமர் பாதம் அனுமான் பாதம் சொல்றோம்ல, அது மாதிரி கால் பாதம், கால் பாதத்துல தான் உங்களுடைய ராசி லக்கணம் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது இறைவன் திருமேனியில. அப்போ இறைவனுக்கு வந்து நீங்க இறைவனை போய் தரிசனம் செய்ய போகும்போது போன உடனே கால் பாதத்தை பார்த்து வழிபாடு செய்வது, காலை இறுக்கி கட்டி கட்டியாக பிடித்துக் கொள்வது, இதுதான் உங்களுக்கு பரிகாரம். அப்போ ஒரு கோவிலில் வந்து உங்களுக்கு உடல் ரீதியாக தொல்லை இருக்குது, அப்படி இப்படி ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்கள் ராசி இலக்கணம் வலுவாகணும் அப்படிங்கும்போது இறைவனுக்கு வந்து அடிக்கடி கால் பாதங்கள் எடுத்து நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். நிறைய கோவிலில் கிராமங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு பலகையில வந்து புல்ல ஆணி வச்சு அதில் வந்து தெய்வங்கள் வந்து அருள்வாக்கு சொல்லும்போது ஏறி ஏறி நின்று சாமி ஆடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? முள் படுக்கை, அது பேர் முள் செருப்புன்னு சொல்லுவோம், முள் முள் பாதகை, சரிங்களா? அந்த மாதிரி ஒரு பாதகையும் நீங்கள் வாங்கி வச்சு வழிபாடு செய்யலாம். சரி, இறைவன் திருமேனியில வந்து அப்படி ஏதாவது கால் பாதத்தில் வந்து டேமேஜ் இருக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படின்னாச்சுன்னா அதை நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் ராசி லக்கணம் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும். அவ்வளோதான். அப்போ பனிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் இறைவன் திருமேனியில் உங்கள் ராசி எங்கே செயல்படுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அதை கரெக்டாக கெட்டியாக பிடிச்சிக்கிங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசியாக இருக்கும், கண் இல்லை கண் இலக்கணமாக இருக்கும். நீங்கள் எப்படி வழிபாடு செய்ய முடியும்?
தலைப்பகுதியை பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும், அடிமடியை பார்த்து வழி அடிவயிறை பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும். தலைப்பகுதியில் இருக்கிற இறைவன் சாமி இறைவனுக்கு தலைப்பகுதியில் இருக்கிற பிரச்சனை ஏதாவது இருந்தால் அதை சரி பண்ணி கொடுக்கணும். அதே சமயத்தில் வயிறு சார்ந்த இடங்களில் வந்து ஏதாவது பெயிண்ட் ஏதாவது போயிருக்கு அப்படின்னா அதை ரெடி பண்ணி கொடுக்கணும். இப்படி இரண்டையும் ஒன்று சேர்த்து செய்யணும். ராசி லக்கணம் வேற வேற வரும்போது உங்கள் ராசியும் லக்கணமும் வந்து வேற வேறையாக வந்தால் எந்தெந்த இடங்கள் நான் சொல்லியிருக்கிறேனோ அந்த பகுதியும் இந்த ரெண்டு பகுதியும் ஒன்றா சேர்த்து நீங்கள் பார்த்து வழிபாடு செய்வது, அந்த மாதிரி தெய்வத்துக்கு கொண்டு போய் நீங்கள் போய் உங்கள் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பது, இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய மிக சிறந்த பரிகாரம். இப்படி தொடர்ச்சியாக நீங்கள் அவரவர் ராசிக்கு தகுந்தாற் போல் இறைவன் திருமேனியில் நீங்கள் வந்து உங்கள் ராசி எங்கே செயல்படுதுன்னு பார்த்து நீங்கள் கரெக்டாக கெட்டியாக பிடிச்சிங்க அப்படின்னாச்சுன்னா அங்கே உங்களுக்கு வந்து இறைவன் இறைவன் வந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற தோஷங்களை நிவர்த்தி செய்துவிட்டு உங்களுடைய ராசி லக்கணத்தை வலுப்படுத்துவார். அப்படி வலுப்படுத்தும் போது என்னாகும், இந்த உலகத்தில் நீங்கள் அனைத்து விஷயத்தையும் உங்களால் சாதிக்க முடியும். அடியேன் உணர்ந்த விஷயங்கள் என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் இதுவே. சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.